வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். வடக்கு அட்லாண்டிக் உடன்படிக்கை அமைப்பு நேட்டோவின் உறுப்பு நாடுகளான Latvia மற்றும் Romania வார இறுதியில் ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் தங்கள் வான்வழியை ஆக்கிரமித்ததாக அறிவித்தன. Latvia வின் பாதுகாப்பு அமைச்சின் கூற்றுப்படி ஒரு ரஷ்ய ஆளற்ற விமானம் லாட்கேல் பிராந்தியத்தில் உள்ள ரெஜெக்னே நகராட்சியில் விபத்துக்குள்ளாகி வீழ்ந்தது. தற்போது மாநில காவல்துறை உட்பட அதிகாரிகள் சம்பவத்தின் சூழ்நிலைகளை விசாரித்து வருகின்றனர். ஆரம்ப தரவுகள் Latvia வில் வீழ்ந்தது ரஷ்ய ராணுவ ஆளற்ற விமானம் என்று குறிப்பிடப்படுகின்றன என்று Latvia வின் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட செய்தி வெளியீட்டில் தெரிவித்துள்ளது. Russia வின் நட்பு நாடான பெலரூசில் இருந்து Latvia வின் வான்வெளிக்குள் ஆளற்ற விமானம் பறந்ததாக நம்பப்படுகிறது. வடகிழக்கு ஐரோப்பிய நாடான Latvia வில் ரஷ்ய ஆளற்ற விமானத்தின் இலக்கு என்ன என்பது பற்றியோ, விபத்தின் தன்மை, அதாவது ஆளற்ற விமானம் எப்படி வீழ்ந்தது பற்றியோ இந்த நேரத்தில் தெளிவாக இல்லை. இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதியில் உள்ள NATO நாடுகளுக்கு Latvia தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேட்டோவின் பாதுகாப்பு உடன்படிக்கை பிரிவு ஐந்தின் படி ஒரு உறுப்பு நாடு ஆயுதமேந்திய தாக்குதலுக்குள்ளானால் மற்ற அனைத்து உறுப்பு நாடுகளும் அவர்களுக்கு உதவி செய்யும். செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்று நைன் லெவன் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னர் நேட்டோவின் எழுபத்தைந்து நாடுகளில் ஒரு முறை மட்டுமே பிரிவு ஐந்து செயற்படுத்தப்பட்டது. அதுதான் ஆப்கானிஸ்தான் போர். அதன் பின் இன்று வரை நேட்டோவின் பாதுகாப்பு உடன்படிக்கை பிரிவு ஐந்து செயற்படுத்தப்படவில்லை. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் Ukraine மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து போர் Ukraine உக்கு வெளியேயும் விரிவடையும் என்ற சாத்தியம் பரவலாக உள்ளது. Ukraine மற்றும் Russia உள்ள பிராந்தியத்தில் NATO நாடான போலந்து உள்ளது. அத்துடன் எஸ்டோனியா, Latvia மற்றும் லித்துவானியா ஆகிய பால்டிக் நாடுகள் நேட்டோவில் அங்கம் வகிக்கின்றன. இந்த நாடுகளில் எதையும் தாம் தாக்க திட்டமிடவில்லை என்று புட்டின் தெளிவுபடுத்தியுள்ளார். பிப்ரவரியில் ஒளிபரப்பப்பட்ட முன்னாள் ஃபோக்ஸ் நியூஸ் தொகுப்பாளரான டக்கர் கார்ல்சனுக்கு அளித்த பேட்டியில் போலந்து, Latvia அல்லது வேறு எங்கும் படையெடுப்பதில் மாஸ்கோவுக்கு விருப்பம் இல்லை என்று புட்டின் கூறினார். இருப்பினும் NATO நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ரஷ்ய அரசு ஊடகங்களில் அவ்வப்போது குரல் எழுப்புவார்கள். Latvia வின் பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரிஸ் ப்ரூட்ஸ் ரஷ்ய ஆளற்ற விமானம் நமது வான் பகுதிக்குள் ஊடுருவிய இந்த சம்பவத்தின் பின் Latvia வின் கிழக்கு எல்லையை வலுப்படுத்த நாங்கள் தொடங்கிய பணிகளை தொடர வேண்டும் என்பதை உறுதியாக உள்ளோம். வான் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தல் மற்றும் பல்வேறு பயன்பாடுகளின் மூலம் ஆளற்ற விமானங்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த மின்னணு போர் திறன்களை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜூலை மாதம் வாஷிங்டனில் நடைபெற்ற NATO உச்சி மாநாட்டில் பால்டிக் பகுதியில் சுழற்சி முறையில் ரோந்து செல்வதன் மூலம் NATO நாடுகள் தங்கள் வான் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒப்புக்கொண்டன.
Latvia தனது செய்தி வெளியீட்டில் தனது நாட்டு நில எல்லைகள், வான்வெளி மற்றும் பிராந்திய கடல்களின் பாதுகாப்பை முடுக்கிவிட்டதாக கூறியது. இதில் அந்த நாட்டின் கிழக்கு எல்லையில் அதன் வான் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதும் அடங்கும். இதற்கிடையில் Ukraine இல் உள்ள டான்யூப் ஆற்றின் குறுக்கே பொதுமக்கள் இலக்குகள் மற்றும் துறைமுக உள்கட்டமைப்புகள் மீது மாஸ்கோ தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்த போது ரஷ்ய ஆளற்ற விமானம் அதன் வான்வெளியை ஆக்கிரமித்ததாக மற்றும் ஒரு NATO நாடான Romania தெரிவித்துள்ளது. நிலைமையை கண்காணிக்க எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் Romania வின் வான்வெளியில் அனுப்பப்பட்டன. அத்துடன் NATO நட்பு நாடுகளுக்கு அந்த சம்பவம் குறித்தும் தெரிவிக்கப்பட்டது. Romania வின் தேசிய பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட முதல் கட்ட தகவல்கள் Romania வின் பெரிப்ரவா கிராமத்திற்கு அருகே மக்கள் வசிக்காத பகுதியில் பாதிப்பு மண்டலம் இருக்கலாம் என்றும் சம்பவம் குறித்து விசாரணை நடந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றன. மத்திய தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான Romania பல சந்தர்ப்பங்களில் அதன் பிரதேசத்தில் ஆளற்ற விமான துண்டுகள் காணப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளது. ரோமேனிய வான்வெளியில் ஒரே இரவில் ரஷ்ய வான்வெளி அத்துமீறலை NATO கண்டிக்கிறது. நேட்டோவின் வெளிச்செல்லும் துணைச் செயலாளரும் Romania வின் முன்னாள் உயர்மட்ட தூதருமான மெர்சியா ஜியோனா வெளியிட்டிருந்த அறிக்கையில் நட்பு நாடுகளுக்கு எதிராக Russia வேண்டுமென்றே தாக்குதல் நடத்தியதாக எங்களிடம் எந்த தகவலும் இல்லை என்றாலும் இந்த செயல்கள் பொறுப்பற்றவை மற்றும் ஆபத்தானவை என்று குறிப்பிட்டுள்ளார்.